ஹாய் ஆல், நான் தான் உங்கள் Shalini Mitra. Welcome to day 9 of Navaratri series. இதுதான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் நவராத்திரியோட இறுதி நாளில் இருக்கோம். ஸோ இந்த இறுதி நாள் நவராத்திரி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். நவம் அப்படின்னா 9, ராத்திரி அப்படின்னா இரவுகள். 9 சக்தி வாய்ந்த தாயோடைய இரவுகளை கொண்டாடுறது தான் இந்த நவராத்திரி. ஸோ இந்த 9வது நாளில் நாம் வழிபடக்கூடிய தேவி யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய்மா சித்திதாத்ரி. இவங்களுடைய பெயருடைய அர்த்தமே நமக்கு தனித்துவமாகவும் அதோட பெயருடைய அர்த்தத்தை வெளிப்படையாகவே எடுத்துக்காட்டுது. இவங்க சித்திகள், அதாவது ஆன்மீக அதிசய சக்திகளை நமக்கு அருளக்கூடிய ஒரு தேவியாக இருக்காங்க. இவங்க எம்பெருமான் சிவனுடைய அரை அங்கமாக, அதாவது அர்த்தநாரீஸ்வர ரூபத்தில் இருக்கிறதா புராணம் கூறுகிறது. இவங்களோட கதை பார்த்தீங்கன்னா 9 தேவர்களும், அதாவது 1ஆம் நாள்லேருந்து 8ஆம் நாள் வரைக்கும் போரில் சக்தி கிடைச்ச பிறகு மா சித்திதாத்ரி அவர்களுக்கு தேவர்களுக்கு சக்தியை வழங்குறாங்க, மகிஷாசுரனை அழிக்கிறாங்க. இவங்க அஷ்டமா சித்திகளான அனிமா, லகிமா, கரிமா, மகிமா, பிராப்தி, பிரகாமியா, ஈஷித்வா, வாஷித்வா இந்த அஷ்டமா சித்திகளையும் வழங்கக்கூடிய ஒரு தேவியா இவங்க ஸ்வரூபத்தில் இருக்கிறாங்க. பக்தர்களுடைய ஆன்மீக சக்தி, ஞானம், யோக சக்தி ஆகியவற்றை வளர்ச்சிக்கு உதவுறாங்க. இவங்க எந்த சக்கரத்தை பிரதிபலிக்கிறாங்க, இவங்க எந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிரவுன் சக்ரா, சஹஸ்ரார சக்கரம், அதாவது தேர்ட் ஐ சக்கராக்கும் உச்சி தலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்குமான இடைப்பட்ட இடத்துல இந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் செய்யப்படுது. இந்த இடத்துல இந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆகிறதுனால ஆன்மீக வளர்ச்சி, யோகம், உயர்நிலை அறிவு இது அனைத்தும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த நாளுடைய விரத முறை பார்த்தீங்கன்னா ஊதா நிற உடை அணிந்து வழிபாடு செய்ய வேண்டும். பால், தேன், தேங்காய் சார்ந்த இனிப்புகள் நைவேத்தியமாக இந்த அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யலாம். சித்திதாத்ரி அவங்களுடைய மந்திர ஜபம், தியானம் செய்ய வேண்டும். இந்த அன்னைக்கு நாம் அணியக்கூடிய உடை வந்து பார்த்தீங்கன்னா ஊதா நிறத்தில் இருக்கிறது விசேஷமானது. மர்மம், ஆன்மீக ஆற்றல், தெய்வ சித்தி, அதாவது தெய்வீக ஆற்றல்னு சொல்லுவாங்க இல்லையா, உயர்நிலை சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை இது வந்து பிரதிபலிக்குது. எந்த மலர் கொண்டு இந்த அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னா சிகப்பு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்யறது ரொம்ப விசேஷம். ஆன்மீக உயர்வையும் சக்தியும் இந்த மலர் குறிக்குது.
நிவேதனம் அப்படின்னு பார்த்தோம்னா தேங்காயில கலந்த இனிப்புகள், பால் பாயாசம், திப்பிலம். இசையும் ராகமும், இசை ராகமும்ல ராகம் பார்த்தீங்கன்னா தோடியும் கம்போஜி ராகமும். ஸ்தோத்திரம் யாதேவி சித்திதாத்ரி அப்படின்ற தேவி மகாத்மியமோ இல்லை துர்கா சப்தசதியோ நம்ம இந்த அன்னைக்கு பாராயணம் பண்ணலாம். மந்திரங்கள் ஓம் தேவி சித்திதாத்ரியை நமக அப்படின்ற மந்திரத்தையும் காயத்ரி மந்திரமான ஓம் தேவி சித்திதாத்ரி ச வித்மஹே மகாசக்தியை தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். மா சித்திதாத்ரியோட யுத்த பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிஷாசுரனோட போரின் இறுதியில் அஷ்ட சித்திகள் சக்தியால் அசுரனை அழிக்கிறாங்க. அதாவது அஷ்டமா சித்திகளையும் அஷ்டமா சித்தியோட சக்திகளை கொண்டு அந்த அசுரனை அவங்க அழிக்கிறாங்க. பக்தர்களுக்கு ஆன்மீக உயர்வு மற்றும் சித்தியை தரக்கூடிய தேவியா இவங்க நமக்கு காட்சியளிக்கிறாங்க. 9 தேவர்களின் சக்தி ஒன்றிணைந்து வெற்றியை உறுதி செய்தார். அதாவது தாய் 9 தேவியர், அதே மாதிரி தேவர்கள், இவங்க அத்தனை பேரோடைய சக்தியும் ஒன்னா சேர்த்து வெற்றியை வந்து இவங்க உறுதியாக்குறதுக்கு இவங்க துணை புரிகிறாங்க. மற்ற முக்கிய குறிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பக்தர்களுக்கு ஆன்மீக சக்தி, மன அமைதி, வெற்றியை தரக்கூடிய தேவியாகவும், வீடு, குடும்ப நலன், ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு அம்பாளாகவும், நவராத்திரி முடிவில் விஜயதசமி அன்று காலை பூசை, கன்னிகா பூசை போன்ற விழாக்கள் நடைபெறும். ஸோ இந்த நாள் முடிவடையும் போது நம்ம அடுத்த நாள் விஜயதசமியை கொண்டாடுவோம் இல்லையா? ஸோ இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த அம்பாள் கிட்ட இருந்து நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படி நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அனைவரும், அதாவது நல்ல சக்திகள் அனைத்தும் ஒன்றிணையும் போது எப்பேற்பட்ட கெட்ட சக்தியா இருந்தாலும் அது நம்ம முன்னாடி ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதனால ஒற்றுமையா இருந்து எத்தனை சங்கடங்கள், எத்தனை நம் எதிர எத்தனை விதமான இடையூறுகள் வந்தாலும் ஒற்றுமையா இருந்து அது அத்தனையும் கலைந்து நாம் சந்தோஷமான இன்புற்று வாழணும்னு சொல்லி நான் அன்னையை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஸோ அடுத்த நாள் நம்ம விஜயதசமி வீடியோவும் இந்த போன்ற இன்னும் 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 நிறைய நல்ல விஷயங்களை நம்ம வீட்டுக்கு வரவேற்கலாம். ஸோ இந்த அன்னைக்கு உங்களுடைய இல்லங்களுக்கு கொலு பார்க்க வரவா கூட சேர்ந்து தோடி ராகமோ கம்போஜி ராகமோ பயிற்சி எடுத்து தேவி மகாத்மியமோ இல்லை துர்கா சப்தசதியோ பாராயணம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லார் கூடவும் ஒன்றாக இணைந்து வந்திருக்க விருந்தினர்கள் கூடவும் பலம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்க அத்தனை இடையூறுகளையும் தகர்த்தெறிந்து எதிர்நீச்சல் போட்டு உங்கள் வாழ்க்கையில இன்புற்று வாழணும். அனைத்து விதமான செல்வ செழிப்பான வாழ்க்கையும் பலத்தோடு அறிவோடும் நீங்கள் அனைவரும் நலமோடு வாழணும்னு சொல்லி நான் அன்னையை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஸோ நம்ம டே 10 ஆன விஜயதசமி தசமி வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Until then, signing off. Bye. Thank you for வாட்சிங். Don't forget to subscribe to my channel. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்து விடாதீர்கள். பாய்.